மேம், எனக்கு கீதையிலிருந்து ஏதாவது சொல்லித்தாங்க மேம்.
கீதையில இருந்து என்ன சொல்லித்தருது? கீதையில வந்து பகவத்கீதையில 18 அத்தியாயம் இருக்கு. 18 அத்தியாயத்துல 700 ஸ்லோகங்களை பகவான் கிருஷ்ணர் பேசியிருக்கார். எவ்வளவு நேரத்துல சொல்றது? கிருஷ்ணர் வந்து வெறும் வந்து 1 மணி நேரத்துல கம்ப்ளீட்டா 18 அத்தியாயத்தையும் சொல்லி கொடுத்திருக்காரு. இப்போ உனக்கு வேணும்னா ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்றேன். மக்கள் வந்து ரொம்ப என்னன்னா பதட்டத்திலே இருக்காங்க எப்ப பார்த்தாலும், இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க பிரச்சனை அவங்க பிரச்சனைன்னு சொல்லி. கிருஷ்ணா சொல்றாரு, கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணி தான் பழக, கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருந்து பழக, இந்த மனசை அமைதியா தான் வச்சுட்டேன். எப்போ நீ உன் மனசை அமைதியா வச்சிருக்கிறியோ அப்போ உனக்கு எதிரி வந்து வெளியில கிடையாது, உனக்குள்ளதான் இருக்கிறாங்கிறத உணர்ந்து பாப்ப அப்படின்னு சொல்லி சொல்றார். பந்தூராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதக அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்தேதாத்மைவ சத்ருவத். அண்ணன் என்னன்னு கேட்டீங்கன்னா, பந்து, பந்துனா நண்பன், நண்பன்னா என்ன? ஃப்ரெண்டு. யாரு? கிருஷ்ணா சொல்ற, உனக்கு நீதான் நண்பன். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு 10 பேர் சேர்ந்தா நல்லா இருப்போம், அவங்க சந்தோஷத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். கிருஷ்ணா சொல்றாரு, இல்ல, உனக்கு சந்தோஷத்தை யார் கொடுப்பாங்கன்னா உனக்குள்ள இருந்து நீ தான் கொடுக்க முடியும். ஏனாத்மைவாத்மனாஜிதக அனாத்மனஸ்து சத்ருத்வே, வெளியில சத்ரு கிடையாது. அனாத்மனஸ்து சத்ரு, சத்ரு உனக்குள்ளதான் இருக்காங்க. சத்ருனா யாரு? எனிமி, எதிரி உனக்குள்ளதான் இருக்காங்கிறார் கிருஷ்ணா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் கிருஷ்ணா சொல்றது. உனக்குள்ளதான் அந்த எதிரி இருக்கா கண்டுபிடி. அதுவும் தியானத்துலதான் கண்டுபிடிக்க முடியும். இவங்க என்ன தப்பா சொல்லிட்டாங்க அதனால நான் வருத்தப்படுறேன், அவங்க என்ன தவறான வார்த்தை சொன்னதுனால நான் இன்னைக்கு அழுதுட்டு இருக்கேன், எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை என்னை காயப்படுத்திருச்சு எல்லாம் சொல்றோம். அவங்க எதிரி இவங்க எதிரின்னு நம்மளாவே நம்ம நினைச்சுக்கிறோம். ஈவன் சகோதர சகோதரிகளுக்கு இடையெல்லாம் நம்ம எதிரியாக அவங்களெல்லாம் பாவனை செய்யறோம். பேரண்ட்ஸை நினைக்கிறாங்க, பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை நினைக்கிறாங்க. சோ இது எல்லாமே கிருஷ்ணா ஒரு மாத்தி சொல்றாரு, சத்ரு வெளியில கிடையாது, உன்னோட எதிரி வெளியில கிடையாது, உன்னோட எதிரி உனக்குள்ளதான் இருக்கான், அதை கண்டுபிடிங்கிறார். அதுக்கு தியானம் பண்ணணும், தியானம் பண்ணணும், அமைதியா உட்காரணும். டெய்லியும் காலையில ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் அமைதியா உட்காந்து உங்களை நீங்க கவனிச்சு பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்த பிறகாது நான் வந்து அமைதியா உட்காந்து பாக்குறேன் மேம், Gaura Foundation கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ மெடிடேஷன் எல்லாம் நிறைய எனக்கு தெரியுது. இப்போ நான் அமைதியா உட்காந்து பாக்குறேன்னா காலையில ஒரு 10 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம் முதல்ல உட்காந்து பாருங்க, அமைதி உங்களுக்குள்ள பாருங்க, நீங்க யாருன்னு சிந்தனை பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க. பகவான் உங்களுக்கு ஆன்சர் கொடுப்பார், உங்களுக்குள்ள இருந்து ஆன்சர் கொடுப்பார். தியானம் பண்ண பண்ணதான் வெளியில வந்து எனிமீஸ் கிடையாது, எதிரிகள் கிடையாது. எனக்குள்ள நான் தான் உருவாக்கிட்டேன். நண்பர்களை வெளியில தேட தேவையில்லை. நான் நினைச்சா அமைதியா இருக்கிறதுக்கு என்னால உருவாக்குறதுக்கு இப்ப முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை நீங்க தியானம் செய்தா மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர, இல்ல உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து அப்படி அப்படி சுத்திட்டு வந்துட்டு பண்றதுன்னா முடியவே முடியாது. சோ கிருஷ்ணர் ரொம்ப சொல்றாரு, ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். பதம் பதம் லபதாம் நதேஷம் அப்படின்னா என்னன்னா, ஸ்டெப்புக்கு ஸ்டெப்புக்கு இது பூமியில டேஞ்சர் இருக்குன்னு சொல்றாரு. என்ன அர்த்தம்? ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்டெப்புக்கு ஸ்டெப்புக்கு டேஞ்சர்னா என்ன அர்த்தம்? அடுத்தது என்ன நடக்கும் வாழ்க்கையில உனக்கு தெரியாது. எல்லா டெசிஷனும் நான் தான் எடுக்கிறேன். அடுத்தது என்ன நடக்கும் வாழ்க்கையில, என்ன உனக்கு நிகழ போகுது எல்லாமே வேதாகம் சமதீதானி வர்த்தமானி ச அர்ஜுனா. வேதாகம் எல்லாம் எனக்கு தெரியும், வர்த்தமானி ஃபியூச்சரும் எனக்கு தெரியும், பாஸ்டும் தெரியும், இப்ப நடக்க போற விஷயமும் எனக்கு தெரியும். ஸோ அதனால அமைதியா இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அந்த அமைதியை உணர்ந்து ஒரு மனிதன் தியானம் செய்ய வேண்டும். பகவான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி தியானம் செய்வதற்கு 10 நிமிடம் காலை மாலை கண்மூடி இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சு அப்படியே நினைச்சு உங்களுடைய திருவடியிலிருந்து திருமுகம் வரைக்கும் அப்படியே பார்த்து கொஞ்ச நேரம் அப்படியே தியானத்துல இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு இஷ்ட மந்திரம் எதுவாக இருந்தாலும் ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருங்க, விடாம. அந்த 10 நிமிடத்துக்கு மட்டும் ரிப்பீட்டடா நான் ஸ்டாப்பா மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சொல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே சொல்லலாம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம சொல்லலாம். ஜெய் ஸ்ரீ ராதே ஜெய் ஸ்ரீ ராதே சொல்லலாம். இல்ல ஜெய் ஸ்ரீராமா ஜெய் ஸ்ரீராமா சொல்லலாம். எந்த நாமத்தை நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த நாமத்தை அப்படியே புடிச்சுக்கோங்க. புடிச்சிட்டு 10 நிமிடம் அந்த நாமத்தையே தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. இந்த மாதிரி தியானம் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, கீதை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ணா வந்து நிறைய சொல்றார் கீதையில. மையா சக்த மனாஃப் பார்த்த அப்படிங்கிறார். என்னையே நினைச்சிட்டாரு. அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது வெளியில கொண்டு போனேன்னா டேஞ்சர், அது எங்கிட்ட கொண்டு வா. மையா சக்த மனாஃப் பார்த்த, யுஞ்சன் மத் ஆஸ்ரயக, எங்கிட்ட அட்டாச்மெண்ட், அதாவது என்னுடைய உணர்வுலயே இரு, எப்ப பார்த்தாலும் என்னையே நினைச்சிட்டு இரு. இந்த விஷயத்த கிருஷ்ணா பேசுறாரு. இன்னொன்னு, உன் டியூட்டியை செய். கர்மண்யவாதிகாரஸ்தே மாப்பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹே துர்பூர் மாதே சங்கோஸ்துவ கர்மணி. ஸோ உன் டியூட்டியை மட்டும் பாரு, பலன் எல்லாமே நான் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால எனக்காக செய்யறதாக என்னுடைய உணர்வுலயே செஞ்சுட்டு வா. உன் வேலைகளை பிடிக்குதோ பிடிக்கலையோ. இன்னொன்னு, நீ ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. அதாவது நம்ம ஆத்மா வந்து உடல் விட்டு உடல் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. நீ உடல் மாத்தி உடல் மாத்தி வந்துட்டே தான் இருக்க. ஜாதசேஹி துருவோ மிருத்யுர், ஒருவன் பிறந்தால் இறக்க வேண்டும், இறந்தால் பிறக்க வேண்டும். இந்த மிருத்யு சம்சார வர்மணி தேவையா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிறார். திரும்ப திரும்ப அது தேவையான்னு கேட்கிறாரு. ஸோ இதை பகவத்கீதையோட முழு டீச்சிங். ரொம்ப கிருஷ்ணா சொல்றது என்னன்னா, இந்த டிப்ரெஷன் அப்படிங்கக்கூடிய ஸ்டேட்ல இருந்து நீ வெளியில வரணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா சைக்காலஜிக்கலா எடுப்பார். எதுக்கு டிப்ரெஷன், ஏன் கஷ்டப்படுற? குதஸ்துவ கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்ஜி ஜுஷ்டம் அர்ஜுனா அகீர்த்திகரம் அர்ஜுனா. கிருஷ்ணா அர்ஜுனா கிட்ட ரொம்ப சொல்றாரு, குதஸ்துவ கஷ்மலம்ங்கிறார். இந்த கஷ்மலாங்கிற வேர்டை முதல்ல கிருஷ்ணா சொல்லி திட்டுறாரு. எதற்கு எங்க இருந்து உனக்கு இவ்ளோ கலங்கம் வருது, ஏன் இவ்ளோ டிப்ரெஷனுக்கு போறேன்னு கிருஷ்ணா கேக்குறாரு. சோ கிருஷ்ணா வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க யாருமே இந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கே போகக்கூடாது. ஏன்னா கிருஷ்ணா சொல்றாரு, அசோச்சியான் அன்வசோச்சஸ்வம் பிரக்ஞாவாதாம்ச பாஷசே. கவலையே படக்கூடாத விஷயத்துக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க, ஏன் கவலைப்படுற, எதுக்கு கவலைப்படுற, கவலைப்படக்கூடாது நீ. பிரக்ஞாவாதாம்ச பாஷசே, பேசுறதெல்லாம் ஞானி போல பேசுறியே. பிரக்ஞாவாதாம்ச பிரக்ஞானம் என்ன, ஞானி மாதிரி அறிவாளி மாதிரி பேசுற. ஆனா கவலைப்படக்கூடாத விஷயத்திற்கு நீ கவலைப்படுகிறாயே, அது சரியா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா கேக்குறாரு. சோ அதனால கண்டிப்பாக கவலைப்படக்கூடாத விஷயத்திற்கு நீங்கள் கவலைப்படவே கூடாது. So that's very very important. அதனால வந்து பகவத்கீதை நிறைய விஷயம் சொல்லி தருது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா, ரொம்ப ஸ்வீட்டா முடிச்சு கொடுங்க மேம் அப்படின்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ணரை நினைங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. டெய்லியும் காலையில உங்களுக்காக மெடிடேஷன் கிளாஸ் வந்து ரொம்ப அற்புதமான கிளாஸ். எவ்ரிடே மார்னிங் 6:30க்கு உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, Monday to Friday. Join பண்ணுங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். சந்தோஷமா இருங்க, ஆனந்தமா இருங்க, எல்லாரும் சிறப்பா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. கிருஷ்ணாவோட கனெக்டடா இருங்க. கீதையில கிருஷ்ணர் மாதிரி ஒரு சைக்காட்ரிஸ்ட் உலகத்திலே கிடையாது. கிருஷ்ணா மாதிரி உங்களுக்கு ஒரு சைக்காட்ரிஸ்ட் உலகத்துல கிடையவே கிடையாது. சோ அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, கிருஷ்ணருக்கு நன்றி சொல்லிட்டு டெய்லியும் கீதையை கேளுங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள். ஸோ நன்றி, நன்றி, நன்றி. Thank you so much. Love you all. Radhe.